காலையில் 10 மணி அடித்து பிடிச்சி உள்ளே ஓடி ஸ்கூலில் என் examhall நம்பர் என்னென்னு பார்த்து அந்த ஹாலுக்குள்ளே போய் என் ரோல் நம்பர் எந்த பெஞ்சுன்னு பார்த்து உக்காந்ததும், அப்பாடா பக்கத்தில் படித்த பிள்ளை எவ்வளோது வரணும்னு நம்ம எப்படியா கரையேறணும் தாயே அப்படின்னு பார்த்தா ஒரு பெஞ்சுக்கு ஒருத்தர் தானே, போச்சா சிக்கிட்டோண்டா நம்ம இன்னைக்கு அப்படின்னு யோசிக்கும் போதே சரி விடு நம்ம saraswathi நமஸ்துபியத்தை சொல்லிட்டோன்னா படித்தது படிக்காது எல்லாம் ஞாபகத்துக்கு வந்துடும் ஒரே கான்ஃபிடென்ட்டு. உடனே saraswathi நமஸ்துபியத்தை ஒரு தடவை சொன்னால் பத்தாதுன்னு 3 தடவும் சொல்லியாச்சு. உள்ள டீச்சர் வராங்க, 2 பேப்பர் பண்டில், ஒன்று answer ஷீட்டு, ஒன்று question ஷீட்டு. கொடுங்க கொடுங்க நான் எழுதிடுறேன், எனக்கு கொஞ்சம் நேரம் போனால் எனக்கு மறந்துடும், எனக்கு ஒரே அவசரம், saraswathi saraswathi அப்படின்னு ஒரே ஆரவாரம் என் மனசுக்குள்ளே ஓடுது. அப்புறம் கையில் இருக்க ஒரு பேனாவாக கொண்டாடுவோம், கலர் கலராக ஸ்டிக் பென், கலர் கலராக பைலட் பென்னு, பேனா, பென்சில், இரேசர் எல்லாம் ஒரு பண்டில் ரப்பர் பேண்ட் போட்டு ரெடியாக இருக்குது. கொண்டாந்து ஃபஸ்ட்டு answer ஷீட்டை கொடுத்து எல்லாம் மார்ஜின் போட்டு ரோல் நம்பர்லாம் எழுதுங்க அப்படின்னு டீச்சர் சொல்கிறாங்க. உடனே கட கட கடன்னு மார்ஜின் போட்டு என் பேர் என் ஊருன்னு சொல்லி அட்ரஸ் மட்டும்தான் போடல, மற்ற எல்லாத்தையும் ஃபில் பண்ணிவிட்டு வெயிட்டிங். உடனே question பேப்பர் வருது. saraswathi நமஸ்துபியத்தை இன்னொரு தடவை சொல்லிவிட்டு நம்ம பாரம்பரிய வழக்கம் என்ன, question பேப்பர் கையில் வந்தாவே டபார்னு தொட்டு கும்பிட்டுறணும். அப்போ தான் நம்ம கடவுள் நம்மளை காப்பாற்றி விட்டுருவார் எக்ஸாமில். மற்ற நாள்லாம் சாமியை மறந்துடுவோம், exam வரதுனா தான் நமக்கு சாமி ஞாபகமே வரும். question பேப்பரில் 5 5 question தாங்க பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. திருப்பி பார்த்தா கொஷின்னா ஒன்றுமே இல்லை, ஒரே பேப்பரில். ஒன்று எந்திரிச்சு, டீச்சர் என் question பேப்பர் பாதி பிரிண்ட் ஆகலை. என்னப்பா சொல்கிற? ஆமாம் முன்னாடி தான் இருக்குது, பின்னாடி ஒன்றுமே இல்லை. ஏய் லூஸு பாரு, ஒரு கொஷினுக்கு 20 மார்க், 5 question 100 மார்க், 5 5 question எழுதுப்போ அப்படின்னா. ச்சே அவமானமாக போச்சே அப்படின்னு யோசிச்சு வேறு யாரெல்லாம் நம்மளை கவனிச்சிருப்பாங்கன்னு சுற்றி முற்றி பார்த்தா எல்லா பீடைகளும் என்கிட்ட எதெல்லாம் நான் படிக்கவே இல்லடின்னு சொன்னாங்களோ அவங்க தான் மாங்கு மாங்குன்னு எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. அடப்பாவீங்களா, படிக்கவே இல்லைன்னு கதையை விட்டீங்களேடி, இப்போ மாங்கு மாங்குன்னு எழுதுறீங்களே, உங்களை கூடலாம் இருந்ததுக்கு எனக்கு இன்னும் வேணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே ஒன்று question பேப்பரை பார்த்தா மொதல் question answer தெரியல, ரெண்டாவது question answer தெரியல, 3 தெரியல, 4 5 வாய்ப்பே இல்லை. சரி என்னடா பண்ணுறது, நெகத்தை கடிச்சாச்சு, முடியை சுருட்டியாச்சு, தலையை சொரிஞ்சாச்சு, பக்கத்து பெஞ்சில் இருக்கிறவங்களுக்கு சிக்னலும் கொடுத்தாச்சு. இன்னி நம்ம தேற மாட்டோம்டா, இன்னைக்கு நம்ம தேற மாட்டோம் அப்படின்னு முடிவே பண்ணியாச்சு. சரி நம்ம ஆழ்ந்து சிந்திச்சு பார்க்கலாம் அப்படின்னு ஆழ்ந்து சிந்திச்சா நேற்று நைட்டு கேடிவியில் போட்ட பாட்ஷா படம் சீன்ஸ் தான் ஞாபகத்துக்கு வருது. ச்சே நம்ம மைண்டு ஏன்டா அங்கே போகுது, நம்ம இன்றைக்கி பாஸ் ஆன மாதிரி தான், கடைசிக்கு ஜஸ்ட்டு பாஸாவது வாங்கிடணும், விட்டுறக்கூடாது, மறுபடியும் அவமானப்படுறக்கூடாதுன்னு யோசிக்கும் போது பக்கமே ஃபுல்லாக நப்பிடுவோம் தலைப்பை வச்சு. பக்கத்துக்கு ஒரு மார்க்குனாலும் 35 பக்கம் எழுதுனா 35 மார்க் போட்டு நம்மளை பாஸ் பண்ணி தானே ஆகணும்னு ஒரே ஆசை. அப்போ தான் ஞாபகம் வந்துச்சு, போன தடவை சயின்ஸ் எக்ஸாமில் இப்படி எழுதி தான் கிளாஸில் எல்லாத்து முன்னாடியும் அந்த மிஸ்ஸு படிக்க வச்சு அசிங்கப்படுத்தினாங்க.
அந்த பிரச்சனை இந்த தடவை நடந்துருச்சுன்னா கேவலமாகி போயிடும். அப்போ அதுவும் வேண்டாம். அப்போ போய் வெளியில் நல்லா ஃப்ரெஷ்ஷாக காற்றை சுவாசிச்சுட்டு வந்து ஸ்ட்ரெஸ் எல்லாம் போனது saraswathi நமஸ்துபியத்தை சொல்லுவோம், நமக்கு எல்லாம் ஞாபகம் வந்துடும்னு ஒரே பெரிய கான்ஃபிடென்ட். உடனே பக்கத்தில் போயிட்டு, மிஸ் ரொம்ப அர்ஜென்ட்டுங்க மிஸ், ரெஸ்ட் ரூம் போகணும். சீ, நீலாம் என்ன பிள்ளை, நீ exam வரும்போது இதெல்லாம் போயிட்டு வர மாட்டியா, சீக்கிரம் போயிட்டு சீக்கிரம் வா அப்படின்னாங்க. இதோ வந்துடுறேன் மிஸ்ன்ட்டு குடு குடு குடுன்னு ரெஸ்ட் ரூம் போகிறோம். நம்ம இயற்கை காற்று சுவாசிக்கிற இடமா அது, இருந்தாலும் இருக்கட்டுமே. அப்படியே சுற்றி முற்றி பார்த்தாச்சு. சரி, நீ யாரும் இல்லை, நம்மளை நம்ம தான் பார்த்தாகணும், தன் கையே தனக்கு உதவி, போ ஏதோ ஒன்று எழுது, வர்றது வரட்டும் அப்படின்னு முடிவு பண்ணி வந்தாச்சு. வரும் வழியில் exam ஹாலுக்கு வெளியில் அப்படி கத்து கத்தாக பேப்பர் விழுந்து கிடக்குது. என்னடா கத்த கத்தையாக பேப்பராக கிடக்குது, என்னவா இருக்கும், நம்ம சேவை விற்பாங்க தேவையே அப்படின்னு சொல்லி பேப்பர் எடுத்தா, ஆஹா கடவுளே, எந்த கூரை பிச்சுட்டு இங்கே போட்டேன்னு எனக்கு தெரியல. எனக்கு கேட்டிருக்க உள்ள 5 கொஷினோட ஆன்சரும் அழகாக முத்து முத்தாக கையெழுத்தில் எழுதி ஒவ்வொரு பக்கம் பக்கமாக எழுதியிருக்கு. ச்சே, பம்பர் ப்ரைஸ்னு இதுதானேயா பம்பர் ப்ரைஸ்னு ஒரே பந்தாவாக இருந்துச்சு. இது எப்படி நீ உள்ளே கொண்டு போவோம், அதுதானே விஷயம் அப்படின்ட்டு. எப்படியும் மிஸ்ஸு அடிஷ்னல் ஷீட் அடிஷ்னல் ஷீட்டுன்னு கேட்டு கேட்டு எழுதிட்டு இருக்காளுங்களே உள்ள துரோகிங்க, யாரோ 2 பேர் கேட்பாங்க, அப்போ நம்ம கேப்பில் பூந்து உள்ளே போய் உக்காந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேப்பரை சுருட்டி கசங்காமல் மெல்லமாக ஒளிச்சு வச்சு உள்ளே போய் என் இடத்துல உக்காந்தாச்சு. உடனே பார்த்தா முத்து முத்தாக கையெழுத்து. ச்சே, இது நம்ம இப்படி நம்ம தான் எழுதணும்னு சொல்லி வச்சு கொடுத்தா அது ரொம்ப தப்பு, நம்ம என்ன தான் இருந்தாலும் படித்து தான் எழுதணும், குறுக்கு வழியில் மார்க் எடுக்கக்கூடாதுன்னு யோசித்தேன். அதுவும் சரிதானே நான் யோசிக்கிறதும். சரி, நம்ம மறுபடியும் முயற்சி செய்வோம். யோசிச்சு பார்த்தா saraswathi சபதம் படம் தான் எனக்கு ஞாபகம் வருது. ஐயையோ, அதுக்கு பாஷா படமே பரவாயில்லையே அப்படின்னு சொல்லிட்டு saraswathi நமஸ்துபியமும் மறந்துருச்சு, நமக்கு பேப்பரில் எழுத போகிற ஆன்சரும் மறந்துருச்சு. பெட்ரு கடவுளாக கொடுத்த இந்த வாய்ப்பை நம்ம யூஸ் பண்ணிக்க வேண்டியதான்னு சொல்லி, மேம் த்ரெட்டு ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி நூலை வாங்கி எல்லா பேப்பரையும் கோர்த்து கட்டியாச்சு. இப்போ அந்த இதில் எழுதின ஆன்சர்லாம் யாரோடது? நம்மளோடது. நல்லா டெக்கரேஷன் கலர் கலராக ஸ்டிக் பெனில் டெக்கரேஷன் பண்ணிவிட்டு அப்படியே சுற்றி முற்றி பார்த்தா லூசு பசங்க உட்காந்து மாங்கு மாங்குன்னு எழுதிட்டு இருக்காங்க. நீங்கள்லாம் படித்த ஸ்கூலில் நான் ஹெட் மாஸ்டர்டா அப்படின்னு ஒரே மனசுக்குள்ள ஒரு கெத்தாக சொல்லிக்கிட்டு உடனே நம்ம கொடுத்துக்க போகிறோம், நம்ம சென்டம் அடிக்க போகிறோம், வீட்டில் அம்மாவும் அப்பாவும் நம்மளை பாராட்ட போகிறாங்க, பார் இவளும் தான் இருக்காளே எப்படி படிக்கிறா, நீங்களும் தான் இருக்கீங்களேன்னு சொல்லி வீட்டில் இருக்கிற மற்ற கோஷ்டிங்களுக்கு திட்டு விழுக போகுதுன்னு ஒரே குஷியில் இருக்கோம். உடனே பேப்பர் exam முடிஞ்சதுமே எல்லாத்துட்டையும் answer பேப்பர் வாங்கிட்டு மிஸ் வந்துக்கிட்டே இருக்காங்க ஒவ்வொரு பெஞ்சாக. அப்படியே என்கிட்ட வர்றாங்க, நான் கெத்தாக அப்படியே நீட்டுறேன், இந்தாங்க மிஸ் அப்படின்னு. அவங்க வாங்கிட்டு மண்டையில் ஒரு கொட்டு வச்சுட்டு, என்ன நீ தேதி கூட ஒழுங்காக எழுதாம நீ என்ன செக் பண்ண, 25/7/2024ன்னு போட்டிருக்க, என்ன 2024 வரைக்கும் ஸ்கூலே படிக்கலான்னு முடிவு பண்ணிட்டியா நீ, என்னது 2024ன்னு போட்டிருக்கனா அப்படின்னு யோசிக்கும் போதே என் கன்னத்தில் சுளீர்னு ஒரு அடி. அம்மா இன்னும் என்னம்மா தூங்கிட்டு இருக்கீங்க, ஸ்கூலுக்கு லேட் ஆச்சுமா எங்களுக்கு அப்படின்னு.
என்னது அம்மாவா? முழிச்சு பார்த்தா ரெண்டு பேரும் நிற்கிறாங்க. அடாடே, நம்ம school முடித்து காலேஜெல்லாம் முடித்து கல்யாணம் ஆகி ரெண்டு குழந்தை இருக்குதே, அதை மறந்துட்டு நம்ம exam கனவை கண்டுட்ருக்கோம். சரி சரி, இந்த வெளியில் காமிச்சிக்கிட்டோம்னா அசிங்கப்படுத்திடுவாங்க, வேணாம் வேணாம் அப்படின்ட்டு, ஏ எல்லாம் எனக்கு தெரியும் லேட் ஆயிடுச்சுன்னு, இருங்க என் கவலையெல்லாம் இன்றைக்கி நான் சொல்லி கொடுத்த மாதிரி நீங்கள் exam எழுதிடுவீங்களா என்னன்னு தான் தெரியல, இதெல்லாம் நல்லா படிச்சிருக்கோம் மம்மி, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் exam ஹாலில் போய் saraswathi நமஸ்துபியத்தை சொன்னேன்னா எனக்கு எல்லாம் ஞாபகம் வந்துரும்னா. அட பாவி, என்ன மாதிரியே இருக்கீங்களேடான்னு மனசுக்குள்ளே நினச்சிட்டு, இந்த saraswathi நமஸ்துபியம்லாம் வீட்லேயே சொல்லிட்டு போயிடுப்பா, exam ஹாலில் போய் நீ எதுவுமே சொல்லாத, நான் பதறேன். நான் பதறது அவனுக்கு ஒன்றும் புரியல. கடைசியில் என்னை கதற விட்டுட்டாங்க. ஆனாலும் 7 கழுத வயசாகி எனக்கு ஏன் இன்னும் exam எழுத போகிற பயம் இருக்குதுன்னா ஒன்றும் புரியவே இல்லை மக்களே. உங்களுக்கு இப்படி தான் காலம் போன கடைசியில் exam பயம்லாம் இருக்குது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Tata, bye bye.